சென்னை வானகரம் வேம்புலி அம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை மதுரவாயல் வானகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வேம்புலியம்மன் ஆலயம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா வெகுவிமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காரம்பாக்கத்தை சேர்ந்த அதிமுக நூற்றி ஐம்பதாவது வட்டக்கழக செயலாளர் மகேஷ் சத்யபிரியா அவர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அன்பு பெருமக்கள் தயவு செய்து ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்து ரசீது பெற்று நாளை தினம் விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேம்புலி பரமேஸ்வரியாக
இப்பொழுது அறுசுவை உணவை விநியோகித்து அமர்ந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம்.
கடகமாசே மகோத்சவ பிரதமதின உத்தரவார விசேஷ அபிஷேக க்ஷீராபிஷேக அலங்கிருத ஆராதன அன்னதான பூஜா மங்கள கர்மணி ஸ்ரீ ஆச்சாரிய வெங்கடேச பரிஷத் வர்த்தமானாய சிவகோத்திரோத்பவஸ்ய ஆசிரேஷகலதாச மகேஷ் நாம தம்பதியாः உத்தராஷடமதராச சத்யபிரியானந்தனः அபோர்ண லோகேஸ்வர நாமதேசேன உத்தராந்தராச ரகுநாத நாமதேசேன மகேஷ் வெங்கடேஷ் நாமானஸ்ய எல்லா நாமானஸ்ய ஆஸ்பத்திரி நாமானஸ்ய ஆவயோः अदिव्यो साणीति நேகதா பிரம்மணோபகரதே
கொஞ்சம் அப்படி இல்லைண்ணா, அப்படியே ஓரமா. மகேஷ்ண்ணா.
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா சாமி இங்க பாருங்க, சாமி
ஏகதேவ யஜமான
அக்கா, இங்க பாருங்க.
இங்க பாருங்க,
ஆயுஸ்தேஜோ ததாதி. கல்யாணதம் கடாட்சலபதः பக்த்வா ஹத்வார்குணோ கல்யாணசலகார்முகஸ்து தனுஜா காருண்யபாதோனிதோ கல்யாணமுபிகிரிஷுதா பிரேமோஸ்பதோ பவனோ கல்யாணகதோ
இங்க பாருங்க சாமி, எல்லாரும் பாருங்க.
காட்டவே மாட்டேனே. மூலஸ்தானம் தெரியுது.
தேவசேனாதிபதி
அதான் நான் உங்களை சொல்லிடுறேன்.
மூலஸ்தானம் தெரியுங்களா தலைவா?
இங்க பாருங்க சாமி, திரும்பி பாருங்க சாமி நீங்களும். ஆ, நல்லா இல்லைங்க. ஆ ஓகேண்ணா.
சதமானம் பவதி சதாஹ புருஷேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிஷ்டதி தானியம் தனம் பகுமதிமத்தல்லாபம் சதம்வத்சரம் சதம் தீர்க்கமாயு.
உங்க ஆயா போட சொல்லுங்க. ம், உங்க ஆயா போட சொல்லுங்க.
பரவாயில்ல போடுவாங்க, அந்த மாதிரி போடுறேன்.
எடுத்து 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 போயிடு போய் எடுத்து போயிடு. ஆ ஆ இங்க பாருங்க மேடம் சார், இங்க பாருங்க சார். தலைவர் இங்க பாரு.
நான் ராஜா, அப்படி பாருங்க.
ஆ சரி சரி.
Okay okay.
போட்டோ பத்திரிக்கை ஏழு நம்ம எடுக்கிற மாதிரி எடு.
ஸ்லோ பண்ணுங்க அக்கா, அதை வராங்கக்கா பின்னாடி.
போட்டோ போஸ்ட் பண்ண மாட்டேன்.
இருங்க இருங்க, அண்ணன் வரட்டும்.
அதான கஷ்டம்.